ஆம்நேர்களே, ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது கூறியிருக்கிறார். அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்திருந்தன, தென் காசாவினுடைய பகுதிகளில் குறிப்பாக ரஃபா உள்ளிட்ட பகுதிகள், கான் யூனிஸ் உள்ளிட்ட பகுதிகள், அதோடு ஐரோப்பிய வைத்தியசாலை அமைந்திருக்கக்கூடிய பகுதிகள், இப்படிப்பட்ட பகுதிகளிலே குறிப்பாக பதினோரு மணித்தியாலத்திற்கு யுத்த நிறுத்தம் மறு அறிவித்தல் வரை அமுலில் இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணி தொடக்கம் இரவு ஏழு மணி வரை இந்த போர் நிறுத்தம் அமுலிலே இருக்கும். இரவு வேளைகளில் தான் போர் நடக்கும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்திருந்தது பதினாறாம் திகதி. ஆனால் அந்த அறிவிப்பு தன்னுடைய அனுமதியின்றி பெற்றுக் கொடுக்கப்பட்டது என்று இஸ்ரேல் பிரதமர் இப்போது தன்னுடைய பாதுகாப்பு செயலாளரை சாடியிருக்கிறார். இதன் காரணமாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினருக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையிலே கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கிடையிலே பிரிவினை அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் முற்றிலும் இஸ்ரேல் பிரதமரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தாலும் கூட இந்த பிரிவினை காரணமாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையிலே பாரிய ஒரு கருத்து முரண்பாடை தாண்டிய ஒரு பிளவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் மற்றும் இஸ்ரேல் பிரதமருக்கு இடையிலான இந்த பிளவு நிலை என்பது ஒரு ஒரு சிக்கலை தோற்றுவித்திருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் பாதுகாப்பு நிலைகளை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக உருவாக்கப்பட்ட இஸ்ரேலினுடைய போர்க்கால அமைச்சரவை இப்போது முற்றிலுமாக கலைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அதிகாரங்கள் குறைந்து செல்கிறது என்ற காரணத்தினால், அதாவது தன்னுடைய சக போட்டியாளரான இஸ்ரேலினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இதர பல கட்சிகளினுடைய அனுசரணையிலே உருவாக்கப்பட்டதுதான் போர்க்கால அமைச்சரவை. அதிலிருந்த பெனி கான்ஸ் தன்னுடைய போட்டியாளர் அந்த அமைச்சரவையினுடைய இடத்திலிருந்து பதவி விலகியமை காரணமாக போர்க்கால அமைச்சரவையை முன்கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இந்த நிலையில்தான் இந்த பிரிவினையும் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு அறியக்கூடியதாக இருந்திருக்கும், இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய எட்டு பேர் ரஃபா பிராந்தியத்திலே ஒரு பாரிய குண்டு வெடிப்பில் அல்லது ஒரு வெடிப்பு சம்பவத்திலே கொல்லப்பட்டார்கள். இது இஸ்ரேல் படையினருக்கு பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது. இது இஸ்ரேல் படைகளினுடைய பிளவை காட்டுகிறது என்பதுதான் சர்வதேச செய்திகளின் கருத்தாக அமைந்திருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை மேற்கோட்காட்டி குறிப்பாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் இந்த அறிவிப்பு வெளிவந்ததனை தொடர்ந்து இஸ்ரேல் பாதுகாப்பு செயலாளரிடம், அதாவது ஒரு இராணுவம் ஒரு நாட்டை கொண்டிருக்கக்கூடிய நாடு அல்ல இஸ்ரேல், இஸ்ரேல் என்ற ஒரு நாடுதான் இராணுவத்தை கொண்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே இஸ்ரேல் பாதுகாப்பு பிரிவு மற்றும் பாதுகாப்பு படைகளினுடைய உயர் அதிகாரிகள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயர் அதிகாரிகளினுடைய வேண்டுகோள்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேலினுடைய அதாவது கரீம் ஷலோம் பகுதி மற்றும் ரஃபா உள்நுழைவு போன்ற பகுதிகள் மற்றும் இன்னும் சில பகுதிகளை மாத்திரம் ஊடறுத்து இந்த பதினோரு மணித்தியால யுத்த நிறுத்தத்தை அமுல்படுத்துவது அல்லது பேணுவது என்று அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். குறிப்பாக காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை இந்த போர் நிறுத்தத்தினை அவர்கள் மறு அறிவித்தல் வரை உடனடியாக அமுல்படுத்தி அதனை செயற்படுத்துவதற்கு இப்போது தயாராக இருக்கிறார்கள் அல்லது அதனை இப்போது செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அறிய முடிகிறது. பலஸ்தீனத்தினுடைய நேரப்படி காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை இந்த போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே இது தொடர்பிலே கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் பிரதமர், தனக்கு அதிகாரத்தை மீறிய ஒரு அமைப்பாக இராணுவம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சம்பவம் என்பது தன்னுடைய அதிகாரத்திற்குள் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு தன் அதாவது அனுமதியை மீறி செயற்படுகின்றமையை அவர் முற்றிலுமாக எதிர்த்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. குறிப்பாக அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரி கருத்தினை கொண்டவரான பென் குவீர் தொடர்ந்தும் இஸ்ரேல் பிரதமரை விமர்சித்து வருகிறார். குறிப்பாக அவரினுடைய போர் தந்திரங்கள், உபாயங்கள் பொருத்தமானவைகள் கிடையாது என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் இந்த நிலையை இப்போது எதிர்கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது நண்பர்களே.